Hi, வணக்கம். உங்களை பார்க்குறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம தேர்ட்டி த்ரீ எஸ் splicing மிஷினோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். Thirty three S splicing machine Fujikura ஜப்பானோட புது மாடல். முக்கியமாக கேபிள் டிவி ஆப்ரேட்டர்ஸ்க்காகவும் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்காகவும் ஸ்பெஷல் லான்ச் பண்ணியிருக்காங்க. Fujikura பிராண்டை ஏற்கனவே பிடிச்சவங்களுக்கு தேர்ட்டி த்ரீ எஸ் ஒரு அட்ராக்டிவ் மாடலாக இருக்கும். ஏன்னா முதல் தடவை ஆக்டிவ் கிளாட் splicing மிஷினை அறுபத்தாறு எஸ் எண்பத்தெட்டு எஸ் மாதிரி ஒரு ஷேப்பில், ஆனால் க்யூட்டாக காம்பேக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இப்போ மிஷின் கூட வந்திருக்க ஆக்சசரியை பார்ப்போம். சார்ஜர் லேப்டாப் சார்ஜர் மாதிரி இருக்குது. அப்புறம் quick reference guide, test report, instruction ஷீட்லாம் இருக்குது. இது fibre holder box. Fibre holder ஏற்கனவே மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் கேபிள், டேட்டா கேபிள், அது மட்டும் இல்லாமல் புதுசாக லான்ச் பண்ணியிருக்க நாலு ஸ்லாட் இருக்க ஃபைபர் ஸ்ட்ரிப்பரும் வந்திருக்கு. ப்ரொடக்ஷன் ஸ்லீவ் இருக்குது. அப்புறம் புது மாடல் கிளீவரான சிடி சிக்ஸ்னு வந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல் ஒரு செட்டு ஸ்பேர் எலக்ட்ரோடும் இருக்குது. எஸ், இதுதான் தேர்ட்டி த்ரீ எஸ் மிஷின். ரொம்ப காம்பேக்டாகவும் க்யூட்டாகவும் இருக்குது. ஆன் ஆஃபு அப்புறம் ரீசெட் மட்டும் பட்டன்ஸில் கொடுத்துருக்காங்க. மற்ற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் டச் ஸ்க்ரீனில் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ பூட் ஆகின்னு இருக்கு. ஹோம் ஸ்க்ரீன் எப்பயும் போல் ஈஸியாகவும் க்ளீனாகவும் இருக்குது. சரி, சார்ஜர் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். சார்ஜர் இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல டாப்பில் ரைட் சைடில் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. பேட்ரி பார் வந்துட்டு உங்களுக்கு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு லோட் ஆகுற மாதிரி காட்டும் இண்டிகேஷனு. சரி, இப்போ splicing பண்ணி பார்ப்போம். இது நம்ம சிடி ஜீரோ எயிட் ஏற்கனவே வந்து கிளியரோட காம்பேக்ட் மாடல் சிடி சிக்ஸ்டீனு. ஸோ இப்போ இதில் வந்து மிஷினில் புதுசாக ஒரு ஹோல்டர் கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா ஃபைபரை வச்சுட்டு அதில் கார்னரில் ஒரு அழுத்தம் அழுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். இப்போ ரைட் சைட் ஃபைபர் ரெடி பண்ணுவோம். ஸோ இதில் ஃபைபர் கட் ஆகிற பீசஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு மேனுவலாக கலெக்ட் பண்ணுற கலெக்டரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே வந்து மேனுவலாக க்ளோஸ் பண்ணுற மாதிரியும் ஃபைபர் ஹோல்டர் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆட்டோ செட்டிங் மோடு ஆன் ஆகிருக்கு மிஷினில். ஸோ அதனால் splicing ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ ஸ்ப்ளைசிங்கும் முடிஞ்சிச்சு, ஜீரோ டிபி லாஸ் வந்திருக்கு. இப்போ ஹீட் பண்ணி பார்ப்போம். ஹீட்டர்லேயும் ஆட்டோ செட்டிங் ஆன் ஆகிருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹீட்டிங் முடிஞ்ச பிறகு ஒரு பீப் சவுண்டு கேட்கும் நமக்கு. ஓகே, இப்போ ஹீட்டிங்கும் முடிஞ்சிடுச்சு பார்த்தீங்கன்னா. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ splicing மிஷினில் ரொம்ப வேகமாக குறைஞ்ச நேரத்தில் பண்ண முடிஞ்சிருக்கு splicing. ஸோ இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மேலும் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலோ, இல்லை புது splicing மிஷின் தேவை இருந்தாலோ, இல்லை உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்க மிஷின் சர்வீஸ் பண்ண நினச்சாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல தரத்தில் குறைஞ்ச விலையில் செஞ்சு கொடுக்குறோம். நன்றி.